ஓம் நம சிவாய ஓம். ஓம் நான்கு திசையும் எட்டு திக்கும் பதினாறு கோணமும் இருபத்தி நான்கு புவனமும் அதன் தல தல மகாதல பாதல லோகமும் அதிர்ந்திட மற்றவர்கள் இவர்களுக்கு இட்ட கட்டு கட்ட கை கொடாமல் கால் ஆடாமல் என் முன்னே வரவிடாமல் என்னுடைய மந்திரம் சொல்லி கட்டினேன் கட்டினேன் பிரம்ம ருத்ரனின் பாதத்தினால் கட்டினேன் நம சிவாய ஓம். சூனிய பாதிப்பிலிருந்து விடுபடுவது இப்படி தான். இந்த சூனிய பாதிப்பிலிருந்து விடுபடுறதுன்னு கேட்டிங்கன்னா, சூனியம் வச்சு பல விதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் நோயால் பாதிப்புகளும், அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தால் பல பிரச்சனைகளும், சேர்ந்து இருக்கிற கணவன் மனைவி பிரிஞ்சிறதும், வியாபாரம் நடக்க முடியாத போகிறதும், தொழில் செய்ய முடியாத போகிறதும், ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா அதையும் செய்ய முடியாத போகிறதும், இதெல்லாம் சூனிய பாதிப்பால் வரக்கூடிய சிக்கல்கள் தான். அதிலிருந்து மீண்டு வருவது எப்படின்றத தான் இப்படி நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும் எப்படின்றத தான் சொல்கிறேன். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி சக்கரத்தை போட்டுக்கணும். சூனிய பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கான சக்கரம் பாருங்கள், இந்த மாதிரி சக்கரம். இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு எந்த சக்கரம் போட்டாலும் முதல்ல நமசிவாயான்ற எழுத்தை எழுதிக்கணும், சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சக்கரத்தில் நசி நசின்னு எழுதிக்கணும். இங்கேயும் நசி நசி அப்படின்னு எழுதிக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் யாருக்கு இந்த பாதிப்பு இருந்து அதுலேருந்து யார் அதுலேருந்து முழுசாக மீண்டு வரணுன்றாங்களோ அவங்களோட பேரையும் அவங்க அம்மாவோட பேரையும் நம்ம இந்த சக்கரத்தில் எழுதிக்கணும். அதுக்கப்புறம் இந்த சக்கரத்தை வந்துட்டு முதல்ல மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரிச்சுட்டு இதுக்கு வந்துட்டு கேட்டிங்கன்னா ஒரு சில பூஜை விதி முறைகள் இருக்குது. அது எப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். அதுக்கு ஒரு மந்திரமும் இருக்குது. சூனியம் செய்திருக்கிற பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கான சக்கரம். இந்த மாதிரி குங்குமம் மஞ்சள் குங்குமத்தால் முதல்ல அலங்கரிச்சிடணும்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்களன்னா, இந்த மாதிரி தகுடு பாருங்கள், இந்த மாதிரி பித்தளை தகுடு, இந்த மாதிரி நாலு தகுடு எடுத்துக்கணும். சரிங்களா? இந்த நம்ம இந்த மாதிரி நாலு தகுடையும் எடுத்து இந்த நாலு தகுடிலுமே நம்ம இங்கே போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா சக்கரம். இந்த சக்கரத்தை வந்துட்டு இந்த நாலு தகுடுலையும் போட்டு இந்த மாதிரி உங்கள் பேர், அதாவது யாருக்கு இந்த பாதிப்பு இருந்து அவங்க இதுலேருந்து மீண்டு வரணும்னு முழுமையாக மீண்டு வரணுன்றாங்களோ அவங்களோட பேரை இது எழுதிடணும் இந்த தகுடில். இந்த த அந்த மாதிரி தகுடில் எழுதிட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கணும் அந்த தகுடை. சரிங்களா? மடிச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஃபோட்டோ உங்களோட ஃபோட்டோ உங்களோட காலடி மண், அப்படி இல்லை கேட்டிங்கன்னா உங்கள் தலைமுடி, உங்களோட பழைய துணி, அந்த மாதிரி பழைய துணியை எடுத்துக்கிட்டு ஒரு மண் பாத்திரம் எடுத்துக்கணும். பாருங்க, இந்த மாதிரி மண் பாத்திரம் எடுத்துக்கணும். இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சக்கரம், இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு இந்த சக்கரத்துக்கும் இந்த மாதிரி சூலத்தை போட்டு நடுவில் உங்களோட பேரை இந்த சக்கரத்துலேயும் எழுதிடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஃபோட்டோ, தலைமுடி, காலடி மண், ஏன் உங்களோட பழைய துணி, உங்கள் சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாம் போட்டு நீங்கள் பேர் எழுதி வச்சுருக்கிறீங்க பார்த்தீங்களா தகுடு, இந்த நாலு தகுடையுமே மடித்து இந்த மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தாயத்து, இந்த தாயத்தில் வந்துட்டு உங்களோட பேர், உங்கள் அம்மாவோட பேர், நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்ற ஊர் பேர் எழுதி இந்த மாதிரி ஒரு தாயத்தை அடிச்சுக்கணும். சரிங்களா? இந்த தாயத்தையும் அடிச்சுட்டு இதில் போட்டுக்கணும். அதோடு சேர்த்து நாலு ஆணி, இந்த நாலு ஆணியும் இந்த மாதிரி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எட்டு முட்டை. இப்போ நான் உங்களுக்கு வந்துட்டு கேட்டிங்கன்னா மூணு முட்டை காட்டுறேன். ஆனால் இந்த சூனிய பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கானது எட்டு முட்டை. சரிங்களா? இந்த மாதிரி எட்டு முட்டையிலுமே இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு மந்திரத்தை எழுதிட்டு பின்னாடி பக்கமாக உங்களோட பேர் எழுதிக்கணும். பாருங்கள், சக்கரத்தை போட்டு இந்த மாதிரி பேர் எழுதிக்கணும். பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நாலு எலுமிச்சை பழம், எட்டு எலுமிச்சை பழம் தான் இருக்கணும். நான் வந்துட்டு உங்களுக்கு நாலு எலுமிச்சை பழம் தான் காமிக்கிறேன். இந்த எலுமிச்சை பழத்துலேயும் உங்களோட பேர் எழுதிக்கணும். சரிங்களா? எட்டு எலுமிச்சை பழம் எடுத்து ஏழு எலுமிச்சை பழத்தில் உங்களோட பேர் எழுதிக்கணும். உங்களோட பேர், உங்கள் அம்மாவோட பேர் எழுதிக்கணும். முட்டையில் என்ன பண்ணுறோமோ அதையே எலுமிச்சை பழத்தில் போட்டு செய்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட பொ உங்கள் அதாவது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு உருவ பொம்மை, அதாவது முக்கூட்டு வழியோட மண், அப்புறம் உங்கள் காலடி மண், அதுக்கப்புறம் மயானத்தோட மண், அதோடு சேர்த்து அரிசி மாவையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு உருவத்தை செய்துக்கணும். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு சூனிய பாதிப்புலேருந்து நீங்கள் முழுமையாக மீண்டு வரணுன்றதுனால தான் உங்கள் காலடி மண்ணை எடுத்து இந்த மாதிரி ஒரு உருவத்தை செய்கிறது, இந்த பொம்மையை செய்து இந்த மண் பாத்திரத்தில் வச்சிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த தகுடு, நீங்கள் பேர் எழுதி வச்சுருக்கிற தகுடு, உங்கள் ஃபோட்டோ, தலைமுடி, காலடி மண், பழைய துணி, இந்த மாதிரி உங்கள் சம்மந்தப்பட்ட பொருளை எல்லாம் போட்டுட்டு தெற்கு பக்கமாக உட்காந்து ஆயிரத்தி எட்டு ஊரு போட்டு மந்திரத்தை சொல்லணும். இந்த சக்கரத்தை போட்டு இந்த முட்டை, எலுமிச்சை பழம், உங்கள் சம்மந்தப்பட்ட பொருள், உங்கள் உருவத்தை செய்து வச்சதுக்கு அப்புறமா இதுக்கு ஒரு பூஜை விதிமுறை இருக்கும். அதாவது அதிகமான பாதகத்தை தரத்துக்காக கறி விருந்து, ரத்த சாதம், சாராயம், சுருட்டு, இதோடு சேர்த்து அவல், பொரி, கடலை இதையெல்லாம் சேர்த்து அவங்க உங்களுக்கு அதெல்லாம் போட்டு படைச்சி உங்களுக்கு அந்த படையலை போட்டு செய் இது சூனியம் செய்திருப்பாங்க. நம்ம வந்துட்டு கேட்டிங்களான்னா அவல், பொரி, கடலை, சுருட்டு, சாராயம், முட்டை இது வச்சாலே போதுமானது. அதோடு சேர்த்து ஏதாவது ஒரு பலகாரமும் நம்ம சேர்த்துக்கலாம். பொங்கல், அதுக்கப்புறம் கேட்டிங்களன்னா பால், இந்த மாதிரி பொருள் சேர்த்து நம்ம ஆயிரத்தி எட்டு உரு போட்டு மந்திரத்தை சொல்கிறதுக்காக இந்த படையலை போட்டு வத்தி, சூடம், வெத்தலை பாக்கு அதோடு சேர்த்து கற்பூரத்தை வச்சு தீப தூபம் காட்டி நம்ம தெற்கு பக்கமாக உட்காந்து ஆயிரத்தி எட்டு உரு போட்டு மந்திரத்தை சொன்னோம். இதை எப்போ செய்யணும்னு கேட்டிங்கன்னா அமாவாசை அன்னைக்கு செய்யலாம், பௌர்ணமி அன்னைக்கு செய்யலாம். ஏன்னா நீங்கள் இதுலேருந்து மீண்டு முழுசாக மீண்டு வரணுன்றதுனால வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இந்த மாதிரி நாளில் செய்யலாம். தவறான வேலை செய்கிறதுக்காக தான் நம்ம சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை முடிஞ்சு மறுநாள், பௌர்ணமி முடிஞ்சு மறுநாள் அந்த மாதிரி செய்யணும். இப்போ நம்ம இதுலேருந்து மீண்டு வரணுன்றதுனால புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை இந்த நாளில் தெற்கு பக்கமாக உக்காந்து ஆயிரத்தி எட்டு உரு போட்டு மந்திரத்தை சொல்லிவிட்டு இதை அப்படியே சேர்த்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்களன்னா மயானத்தில் கொண்டு போய் இந்த மாதிரி கலசத்தை கட்டணும். அதாவது உங்களை மாதிரி செய்திருக்கிற ஒரு உருவ பொம்மையும் தாய்த்து தகுடு அதோடு சேர்த்து கேட்டிங்களான்னா அவங்க சம்மந்தப்பட்ட பொருளெல்லாம் போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்து இந்த மாதிரி கலசத்தை கட்டி கொண்டு போய் மயானத்தில் பணத்தை புதைச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த தலை பகுதியில் வச்சு புதைச்சிட்டு திரும்பி பார்க்காத வந்தால் போதும். செய்வ அதாவது செய்வனை செய்திருக்கிறாங்க பார்த்தீங்களா, சூனியம் செய்திருக்கிறாங்க, ஏவல் பில்லி சூனியமும் செய்வாங்க, அதிலிருந்து முழுமையாக மீண்டு வந்துடலாம். சரிங்களா? இந்த மாதிரி செய்தாலே போதும், முழுமையாக மீண்டு வந்துடலாம். நம சிவாய.